அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மறையை மகனிடம் பயின்ற பரமனே உனையாம் மறவோமே. மறையை மகனிடம் பயின்ற பரமனே உனையாம் மறவோமே. மனக்குறை நீக்கும் குணக்குன்றே உனது துணையால் நிறைவோமே. மனக்குறை நீக்கும் குணக்குன்றே உனது துணையால் நிறைவோமே. துணையால் நிறைவோமே. மறையை மகனிடம் பயின்ற பரமனே உனையாம் மறவோமே. உரைப்பாயே எமக்கு ஆறுதலை, உருவாக்கு நல்ல மாறுதலை. உரைப்பாய் எமக்கு ஆறுதலை, உருவாக்கு நல்ல மாறுதலை. மறையை மகனிடம் பயின்ற பரமனே உனையாம் மறவோமே. மனக்குறை நீக்கும் குணக்குன்றே உனது துணையால் நிறைவோமே. கரையை களைந்து எறிவோனே, காலை வாகனத்தில் வருவோனே. கரையை களைந்து எறிவோனே, காலை வாகனத்தில் வருவோனே. பிறையை அணிந்த பெருமானே, பிணி தீர்த்து நலம் தருவோனே. பிறையை அணிந்த பெருமானே, பிணி தீர்த்து நலம் தருவோனே. பிணி தீர்த்து நலம் தருவோனே. மறையை மகனிடம் பயின்ற பரமனே உனையாம் மறவோமே. மனக்குறை நீக்கும் குணக்குன்றே உனது துணையால் நிறைவோமே. கரையேற்றிடுவாயமையே, கலந்தாள் உன்னுள் உமையே. கரையேற்றிடுவாயமையே, கலந்தாள் உன்னுள் உமையே. இறைவா உன்னால் இறங்கும் சுமையே, இறைவா உன்னால் இறங்கும் சுமையே. இகமெங்கும் நிலவும் ஒற்றுமையே, இகமெங்கும் நிலவும் ஒற்றுமையே. மறையை மகனிடம் பயின்ற பரமனே உனையாம் மறவோமே. மனக்குறை நீக்கும் உனக்குன்றே உனது துணையால் நிறைவோமே. உரைப்பாய் எமக்கு ஆறுதலை, உருவாக்கு நல்ல மாறுதலை, நீ உருவாக்கு நல்ல மாறுதலை. மறையை மகனிடம் பயின்ற பரமனே உனையாம் மறவோமே. மனக்குறை நீக்கும் குணக்குன்றே உனது துணையால் நிறைவோமே, உனது துணையால் நிறைவோமே. நன்றி, வணக்கம்.